ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 14 நாட்கள் மகாலய பட்சமானது வந்துடுச்சு. இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்ற தகவலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் மகாலய பட்ச தினமாக துவங்கிடுச்சு. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை திதி வரும் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் 14 நாட்கள் மகாலய பட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்து வரக்கூடிய நாளிலிருந்து அமாவாசை வரை உள்ள காலகட்டம் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய பட்சம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் பித்ருக்கள் வழிபாடு செய்ய மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டிலும் குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சரியாக செய்து வருவார்கள். ஆனாலும் அதற்கெல்லாம் முன்பு முன்னோர் வழிபாடு அவசியம். வீட்டில் முன்னோர்கள் இறந்த மாதம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்களில் இருந்து விடுபடலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் இந்த மகாலய பட்சத்தில் திதி கொடுக்கலாம். மகாலய பட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு திதி கொடுத்த புண்ணியம் உங்களை சேரும். மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட இந்த மகாலய பட்ச தர்ப்பணத்தை தவிர்க்காமல் செய்வது அவசியம். அதே போல இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லும் போதே இது ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு புண்ணிய காலம் நம்மளுடைய முன்னோருக்கான ஒரு சிறப்பு தினம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல மறக்காம முன்னோரை நினைத்து வழிபட செய்திடுங்க. அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கு வாழ்வில் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடப்பது சிரமம் ஏற்படலாம். ஜாதகத்தில் பித்ரு தோஷம் சிலருக்கு இருக்குங்க. பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம்முடைய முன்னோர்கள். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் வண்ணம் அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருத்தல், அவர்களுடைய நினைவின்றி வாழ்தல் நமக்கு வாழ்வில் பல சங்கடங்களை தரும்.
தற்போது மகாலயபட்சம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம், பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடுக்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய பட்சத்தின் போது தீபம் ஏற்ற வேண்டிய முக்கியமான 4 இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலருடைய வீட்டில் இறந்த நம்முடைய முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வருவோம். மகாலய பட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகே விளக்கை ஏற்ற வேண்டுங்க. இதனால முன்னோருக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கலாம். அடுத்ததாக அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றனர் என்பது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலய பட்ச காலத்தில் பூமிக்கு வரும்போது அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. அதனால அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நம்முடைய வீட்டின் வாயில் வழியாக வருவதால் வீட்டின் வாயிலில் விளக்கு ஏற்றுதல் ரொம்பவே நல்லதுங்க. வேத சாஸ்திரங்களின்படி தெற்கு திசை யம திசையாக சொல்லலாம். அதனால இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்ற தகவலை தெரிந்திருப்பீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்ற தகவலையும் பார்க்கலாம்.
ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மீனம் ராசி நேயர்கள் கலைகளில் நாட்டம் மிகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிலும் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு ரசனை அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நேரடியாக மேலதிகாரி உங்களுக்கு உதவாதவாறு இருந்தாலும் உங்களுக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு வகையில் உதவ செய்வாங்க. அதாவது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு மீனம் ராசி நேயர்களுக்கு மறைமுகமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மீனம் ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க உங்களுக்கு முதலீட்டுக்கு வங்கி கடன்கள் எளிதில் கிடைக்கலாம். நீங்க ட்ரை பண்ணக்கூடிய வங்கி கடன்கள் உங்களுக்கு சீக்கிரமா உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.
அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த வித கவலையும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை எந்த அளவுக்கு முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு முயற்சியும் நீங்கள் ஈடுபடுத்தலாம். இதனால உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெற்று நல்ல லாபத்தை நீங்க பார்க்கலாம். அடுத்ததாக குடும்ப தலைவிகளுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா பணம் தேவைக்கேற்ப கிடைக்கலாம். மாமியார் மருமகள் உறவு நன்றாக இருக்குங்க. உறவினர் விருந்தினர் வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். இந்த மகாலய பட்ச காலத்தில் உங்களுடைய கனவுகள் பலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த நாட்கள் ஒரு மிகுந்த அமோகமான நாட்களா கண்டிப்பா இருக்க போது. பெண்களுக்கு அவங்களுடைய ஆசைகள் நினைத்ததை நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையலாம். மீனம் ராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது லொகேஷன் பார்ப்பதற்கும் மற்றும் சொந்த ஊருக்கு செல்வது இந்த மாதிரி உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். என்னதான் அலைச்சல் வந்தாலும் நீங்க செல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லதா அமையலாம். அதாவது வேலை ரீதியா சென்றீங்கன்னா அந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மாணவர்கள் நீச்சல், டென்னிஸ் மற்றும் மற்ற விளையாட்டு துறையில் சேர்ந்து பயிற்சி பெற்ற நினைப்பீர்கள். இந்த மாதிரி விளையாட்டு விஷயங்களில் உங்களுடைய ஆர்வத்தை காட்டுவீங்க. என்னதான் நீங்க விளையாட்டு விஷயங்களில் ஆர்வத்தை காட்டினாலும் படிப்பில் மிக ஆர்வத்தை காட்டுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால படிப்பிலும் ஆர்வத்தை காட்ட முயற்சி செய்யலாம். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்கு பயன்படபடி இருக்கலாம். விளையாட்டு துறையும் நீங்க எந்த அளவுக்கு பயிற்சிகள் பெறீங்களோ அதுவும் உங்களுக்கு ஒரு பயன் இருக்கக்கூடிய துறையாக அமையலாம். உங்களுடைய எதிர்காலத்திற்கும் விளையாட்டு துறையும் ஒரு உகந்த துறையாக இருக்க போகுது. ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை என்று மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படலாம். இதனால உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, சிக்கல், சங்கடம் இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால மனதார குரு பகவானை நினைத்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்களும் பல மாற்றங்களை பார்க்கலாம்.
ஸோ மீனம் ராசி நேயர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்னென்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.